ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது
திருமணம் ஆகக்கூடிய நேரத்தில் பெண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு முன்னால் பெண் வீட்டில் இருந்தும் மணமகன் வீட்டில் இருந்தும் என்ன சொல்லி முதல்ல கேட்பாங்க? பெண்ணு என்ன படிச்சிருக்கிறா, அந்த பையன் என்ன படிச்சிருக்கிறான் கேட்பாங்களா இல்லையா?
இதுதானே அடிப்படை.
எதிரணியை கூட்டு நான் கடைக்கு போகிறேன். அவங்க ரெண்டு பேரும் டிகிரி முடிச்சுக்கிறாங்க, எனக்கு தெரியுங்கய்யா. ஒரு கடைக்கு போகிறோம், போய் அவங்க போய் நாங்கள் டிகிரி முடிச்சுக்கிறோம், ஒரு டிகிரி காஃபி கொடுங்கன்னு கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்கய்யா.
ஆ ஆ ஆ ம்
உடனே கடைக்காரன் கொடுத்துருவானா?
கொடுப்பாங்க.
ஆ
வெந்நீர் மொண்டு மூஞ்சில சொழுக்குன்னு ஊற்றுவான்.
ஆ அதை சொல்லுங்கய்யா.
முப்பத்தி ஓராம் தேதி முடிஞ்ச உடனே ஒன்றாந்தேதி சம்பளம் டான்னு வருதுன்னா எதனால் உங்களுக்கு காசு வருது? அப்படியெல்லாம் வாரி தான் ஒன்றாந்தேதி வந்து போச்சு நீ வச்சுக்கின்னு கொடுத்தாங்கன்னா நான் வேலைக்கு போக மாட்டேங்க ஐயா. நான் படிக்கவே மாட்டேன், நான் படிக்கவே போக மாட்டேன், வீட்டிலே உக்காந்துருப்பேன்.
ஆ சும்மாவை கொடு சும்மாவை கொடுப்பாங்க.
ஆ நமக்கே நான் முப்பத்தொன்னு ஒன்றாந்தேதி காசு வந்துட்டு போகுது, நான் ஏன் படிக்கணும்? நம்ம மட்டும் உட்காந்துருக்கலாம். படிக்கணுமா, படிக்கணும். படித்தா தான் உங்களுக்கு ஒன்றாந்தேதி காசு வரும்.
கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே மனமே காசேதான்.
கடவுளப்பா கடவுளுக்கும் இது தெரியும், கடவுளுக்கே தெரிஞ்சுக்குது.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு ஒரு அற்புதமான ஒரு குறள் ஒன்று ஐயன் சொல்லியிருக்கிறான். காசி பணம் இருந்தால் உன் கூட ரெண்டு அல்லக்கை வரும், அது தீர்ந்துச்சுன்னா அந்த நொல்லக்கை ஓடிடும், நீ தனியாகத்தான் போகணும். வள்ளுவன் இந்த குறள் அப்படி சொல்ல, இந்த குறள் எழுதுகிற பொழுது ஒரு இடத்துல கூட ஒரு துணைக்கால காட்டாம துணைக்கால வைக்காம என் ஐயன் வள்ளுவன் இந்த குறளை எழுதுகிறான். அதுக்கு என்ன நினைச்சு விளக்கம் கொடுத்துருப்பாரு பாருங்க. ஏய் உலக மக்களே, இந்த குறள் படி நீ நட நடந்தால் உன் வாழ்க்கைக்கு எந்த துணையும் தேவை இருக்காது என்ற விடயத்தை பதிவு செய்வதற்காக அந்த குறளை வச்சிருக்கார்.